Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, எருசலேமின் வாழ்வு என்பது என்னவென்றால், கர்த்தர் சீயோன் என்பது சீயோன் மலை. இதோ சீயோன் மலை மேலே தாவீது கட்டின அரணான அந்த கோட்டை நகரம், பாதுகாக்கப்பட்ட நகரம்தான் எருசலேம் பட்டணம். அது ஒரு புனிதமான பரிசுத்த நகரமாகும். அதிலே சமாதானம், சுகம், கர்த்தருடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருக்கும். அப்படிப்பட்ட நகரத்தில் உன்னை வைத்து தேவன் பாதுகாப்பாய் வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அவர் உன்னை பாதுகாப்பது ஆசீர்வாதிக்கிறது மட்டுமல்லாமல் அவர் உன்மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்றார் ஆண்டவர். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பவர். சீயோன் மலை மேலேருந்து உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா அந்த நகரத்தை தாண்டி இதோ அந்த நகரத்துக்குள்ளே உன்னை பாதுகாப்பாய் நான் வைப்பேன். உனக்கு விரோதமாய் எந்த அம்பும் வராது, உன்னை அணுகுவதில்லை, உன்னை ஆபத்து தொடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்களிலே அவர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் சமாதானத்தின் சந்தோஷத்தின் இதோ பரிசுத்த வாழ்வுதனை கர்த்தர் உன்னை வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமீன்.